அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுடைய வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாடு பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய அதிதேவதை முருகன் அப்படின்னு சொல்லலாம். பிரபலமான செவ்வாய் தலங்களில் ரொம்பவே சிறப்பாக இந்த நாளில் வழிபாடுகள் நடக்கும். அதில் குறிப்பிட்டு வைத்தீஸ்வரன் கோவிலும் பழனி முருகனும் இங்கு ரொம்ப சிறப்பாக இந்த நாட்களில் கொண்டாடப்படுவது வழக்கம். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி சன்னதிக்கும் பழனி தண்டாயுதபாணி சன்னதிக்கும் சென்று வந்தோம் அப்படின்னா மன ஆறுதல் கிடைப்பதோடு செவ்வாய் தோஷத்தால் தடைப்பட்ட திருமணங்கள் கூட விரைவிலேயே நடக்கும் என்பது ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறை அருகில் இருக்கக்கூடிய சிறுகுடி மங்களநாதர் கோவிலில் செவ்வாய் அருள்பாலிக்கிறார். இதனால் இங்கு தீர்த்தத்தில் நீராடி செவ்வாய் தோஷம் நீங்க பெறுவது நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்தது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் அல்லது முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். இப்படி நாம் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா, அதில் குறிப்பிட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா திருமண தடைகள் நீங்கும், திருமணம் விரைவிலேயே நடக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருது. குறிப்பாக வாரந்தோறுமே நாம் செவ்வாய்க்கிழமை வழிபாடுகளை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முருகப்பெருமானுக்கு பொதுவாகவே மாதந்தோறும் 3 விரதங்கள் கடைபிடிக்கப்படுவது வழக்கம்தான். முதலாவதாக வார விரதமான செவ்வாய்க்கிழமை விரதம் அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். இரண்டாவதா நட்சத்திர விரதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிருத்திகை விரதம். மூன்றாவதா திதி விரதம் என்று சொல்லப்படக்கூடிய சஷ்டி விரதம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு விதிக்கப்பட்ட வினையெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய கிருத்திகை நட்சத்திர விரதத்தை மேற்கொள்ளலாம்.
இன்னல்கள் இல்லாத இனிமையான வாழ்க்கை அமைய முருகப்பெருமானுடைய கிருத்திகை விரதம் நமக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பிட்டு வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு செய்து வரக்கூடிய வழக்கமான ஒரு பூஜை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் நீக்கும் அப்படின்னு அந்த வழிபாட்டு மூலமாக சொல்லப்படுது. குறிப்பாக ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களால் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடை ஏற்பட்டது அப்படின்னா அவர்கள் செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக உகந்தது. வாரந்தோறும் வரக்கூடிய இந்த வழிபாடுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் அன்று வீட்டில் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி மனமுருகி வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா சுபிட்சம் கிடைக்கும். முருகப்பெருமான மனதார வழிபட்டா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நீக்கி சகல சௌபாகங்களையும் தந்தருள்வார் முருகப்பெருமான் என்பதுதான் நம்பிக்கை. அப்படி முருகனுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளுக்கும் நம்ம வாழ்க்கையில் சென்று வந்தோம் அப்படின்னா போதும், அதுவே மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அறுபடை வீடுகளுக்கும் செல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுடைய வழிபாடுகளை செய்து வந்தோம் அப்படின்னாவே போதும், அதுவே மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு எந்த நாளில் வேணாலும் சென்று வழிபட்டு வரலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாள் மிக மிக உகந்ததாக பார்க்கப்படுது. மற்ற நாட்களில் போகக்கூடாது அப்படின்னெல்லாம் கிடையாது. தினமும் கூட 2 வேளையும் காலை மாலை என 2 வேளையும் நம்ம வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம். செவ்வாய் வெள்ளி வழிபாடு என்பது தினந்தோறும் கோவிலுக்கு செல்ல முடியாத வயதானவர்களும் நோயாளிகளும் கூட மேற்கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையாக பார்க்கப்படுறதால இந்த நாளை நாம் தவற விடாமல் வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. கடன் பிரச்சனைகள் நீங்கணும், நமக்கு இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கணும், அதே போல் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி செவ்வாய்க்கிழமை தோஷத்தை போக்கக்கூடிய முருகப்பெருமானின் வழிபாட்டை மேற்கொண்டு வருவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்ததாக அமைகிறது. குறிப்பிட்டு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து செழுமையான வாழ்க்கை வாழ்வதற்கு இது ஒரு மிக பெரும் சக்தியாக அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பான நாள் தான் முருகப்பெருமானுக்கு. அதில் குறிப்பிட்டு தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் ரொம்ப சிறப்பு.
குறிப்பாக குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. குழந்தை வரம் வேண்டவங்க ஆடி செவ்வாயில் அம்மனை வழிபடலாம். வாழை இலை அல்லது வெற்றிலையை வைத்து கூட அம்மனுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை 11 சுமங்கலி பெண்களுக்கு வழங்குவது நல்லது. மேலும் மங்கள காரியங்கள் நடப்பதற்கு மட்டும் இல்லாமல் தீராத கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஆடி செவ்வாயின் விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்தினுடைய அனைத்து நாட்களுமே அம்பிகையை வழிபட மிகவும் ஏற்ற நாட்கள் தான். மாதங்களில் இந்த மாதங்கள் இன்னும் சிறப்பான வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்றதாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பொருட்களை எல்லாம் இந்த நாளில் வாங்கணும், வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்களால் வகுக்கப்பட்டிருக்கு. அதாவது வீரம், வலிமை போன்ற விஷயங்களை நாம் தர வல்லவராக அங்காரகன் செவ்வாய் பகவான் இருக்கார். அதாவது அதனால தான் செவ்வாய் பகவான் கிரகங்களுடைய தளபதி அப்படின்னு கூட அழைக்கிறோம். ஆன்மீகத்தில் செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கார். அதோடு செவ்வாய்க்கிழமை அனுமன் வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. சுபகாரியங்கள் செய்ய உகந்த நாளாக இந்த கிழமை பார்க்கப்பட்டாலும் இறை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த மங்களகாரனாக இந்த நாள் பார்க்கப்படுது. செந்நிறமுடைய செவ்வாய் பகவான் மனிதனின் ரத்தம் தொடர்பானதாகவும் மனிதனுக்கு ஆற்றல், வலிமை, சக்தியை தரக்கூடியவராகவும் செவ்வாய் பகவானின் அருள் இருக்கு. இப்படி அவருடைய அருள் இருந்தால் வீடு, மனை யோகமெல்லாம் வந்து சேரும். அதே சமயம் செவ்வாய்க்கிழமைகளில் சில அசுப பொருட்களை வாங்கி வர செவ்வாயினுடைய நல்லருள் குறைந்து கொண்டே போக வாய்ப்பு இருக்குது. இந்த தினத்தில் சில பொருட்களை வாங்குவது அசுப பலனாக கருதப்படுது. அதாவது இந்த கிழமைகளில் கருப்பு நிற ஆடைகளை வாங்கவோ கருப்பு நிற ஆடைகளை அணியவோ கூடாது. மாறாக சிவப்பு நிறமாக இருந்த கோள் இருக்கிறதால செங்கோல் என அழைக்கப்படுவதால் இந்த கிழமைகளில் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிவது மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த நாளில் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிந்து வருவதால் செவ்வாய்க்கிழமை தோஷம் குறையும் என்பது ஐதீகம். அதே சமயம் இரும்பு சார்ந்த பொருட்கள் வாங்குவது அசுபமாக கருதப்படுது. ஜோதிடத்தில் செவ்வாய் பகவானுடைய அருள் ஆதிக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு வீடு, மனை, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இவையெல்லாம் இருக்கும். நிலம் வாங்குவது தவறல்ல, ஆனால் செவ்வாய்க்கிழமையில நிலம் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அப்படி வாங்குவதால் வீட்டில் வறுமையும் நோயும் உண்டாகும் என்று சொல்கிறாங்க. இப்படி செய்வதால் குடும்ப தலைவருக்கு நோய் ஏற்படுவதோ காயம் ஏற்படுவதோ வாய்ப்பு இருக்கிறதாகவும் கருதப்படுது. ஆனால் ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமைகளில் இது போன்ற நிலம் வாங்குவதை மிகவும் நன்மையாக கருதப்படுறாங்க. இருவேறு கருத்துக்களை கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் அனுமனுடைய வழிபாடையும் செய்வது மிகவும் உன்னத பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக ஜோதிடங்கள் ரீதியாகவே சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளை இறைச்சி சாப்பிடுவதோ அல்லது மதுபானம் சாப்பிடுவதோ செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. அது மிகவும் நல்லது கிடையாது. இதனால் குடும்பத்தில் வறுமை ஏற்படும். இதை தவிர வெங்காயம், பூண்டு போன்ற பொருட்களை கூட நிறைய பேர் உணவில் சேர்க்கிறத தவிர்ப்பாங்க. இப்படியாக இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள் அமையுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.